முதலாம் ராஜராஜ சோழனை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்கள் இதோ. அரியணை ஏறிய பின்னணி தியாக வரலாறு. ராஜராஜனின் அண்ணன் ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்ட பிறகு அடுத்து பட்டத்துக்கு வரவேண்டியவர் ராஜராஜன் தான். ஆனால் சிற்றப்பன் உத்தம சோழனுக்காக தன் உரிமையை விட்டுக் கொடுத்தார். உத்தம சோழன் ஆட்சி செய்த பதினைந்து வருடங்களுக்கு பிறகுதான் அருண்மொழிவர்மனாக இருந்தவர் உலகமே போற்றும் ராஜராஜனாக அரியணை ஏறினார். கடல் கடந்த மாவீரன். தென்னிந்தியாவில் வலிமைமிக்க கடற்படையை உருவாக்கியவர்களில் இவரே முதன்மையானவர். வெறும் நிலப்பரப்பை மட்டும் ஆளாமல் கப்பற்படையை வைத்து இலங்கையின் வடக்கு பகுதியையும் இந்திய பெருங்கடலில் உள்ள மாலத்தீவுகளையும் வென்று சோழ பேரரசின் கொடியை கடல் கடந்தும் பறக்கவிட்டார். மெய்கீர்த்தி முறை. இவர்தான் ஆட்சி செய்த சாதனைகளையும் போர்த்து திறன்களையும் வருங்கால சந்ததியினர் அறிய வேண்டும் என்பதற்காக தன் ஆட்சியின் மூன்றாம் ஆண்டு முதல் கல்வெட்டுகளின் தொடக்கத்தில் தனது வெற்றிகளை பட்டியலிடும் மெய்கீர்த்தி, உண்மை புகழுரை என்ற முறையை அறிமுகப்படுத்தினார். இது வரலாற்றுக்கு இவர் அளித்த மாபெரும் கொடை. தஞ்சை பெரிய கோவில் ரகசியம். இவர் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலின் உச்சியில் உள்ள கல் விமானத்தின் கலசம் நிழல் தரையில் விழுவதில்லை என்று சொல்லப்படுவதுண்டு. அது மட்டுமல்லாமல் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகியும் அதன் கோபுரம் இன்றும் உலக அதிசயங்களில் ஒன்றாக நிற்கிறது. இந்த கோவிலின் பெயரையே ராஜராஜேஸ்வரம் என்று தன் பெயரால் சூட்டினார். சிவபாதசேகரன். இவர் சிறந்த சிவபக்தர். தன் பெயரில் உள்ள ராஜராஜன் என்ற பெயரை தாண்டி தன்னை சிவபாதசேகரன், சிவனின் பாதங்களை தன் சிரசில் சூடுபவன் என்று பெருமையுடன் கூறிக்கொண்டார். அத்துடன் சைவ திருமுறைகளான தேவார பாடல்களை தொகுக்க பெரும் முயற்சி எடுத்து அவற்றை மக்களுக்கு கிடைக்கச் செய்தார். சுருங்கச் சொன்னால் ராஜராஜ சோழன் வெறும் சக்கரவர்த்தி மட்டுமல்ல, அவர் ஒரு சிறந்த கட்டிடக் கலைஞர், நிர்வாகி மற்றும் தமிழ் கலாச்சாரத்தின் காவலர்.